உங்கள் IBC தமிழோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் வணக்கம் tamil நிகழ்ச்சி ஒன்று. வணக்கம் tamil நிகழ்ச்சி என்பது உங்களுக்காக இந்த விசேட ஒலிபரப்பாக வந்து கொண்டிருக்க போகிறது. தாயகத்திலே அதுவும் குறிப்பாக இலங்கையினுடைய பல பாகங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய தொடர் குண்டு வெடிப்புகளும் அதனுடைய அதிர்வுகளும் சார்ந்த பல விடயங்களை நாங்கள் உங்களோடு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் Batticaloa சயின்ஸ் சர்ச் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக அங்கிருந்து நேரடியாக பார்த்திருக்கக்கூடிய ஒரு சாட்சியாளரை நாங்கள் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம். வணக்கம் ஐயா.
ஹலோ, சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. ஓம் ஐயா, நீங்க இன்றைக்கு இந்த சொல்லுங்க.
என்னன்னா காலையில் இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்குது. அதாவது உயிர்த்தெழுந்த ஆராதனை, ஈஸ்டர் சண்டேன்னு சொல்லுவாங்க. எல்லாம் முழு பேரும் வந்து இருக்கிற நேரத்தில் காலைல 8:30 மணி 7:30 மணிக்கு சண்டே ஸ்கூல் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருந்தேன். அதே நேரம் நடந்து கொண்டிருக்கிற போது ஒரு நபர் இருந்தார், ஒரு படிச்ச உடம்பு உள்ளவர். அவர் தோல்ல பேக் போட்டுக்கொண்டு பாஸ்டர் பக்கத்துல வந்து நின்றார். நாங்க ஊழியம் செய்யறோம். நான் கேட்டேன், ஏன் இவருக்கு நிற்கிறீங்க, பாஸ்டரை சந்திக்க? அப்ப நான் சொன்னேன், பாஸ்டரை சந்திக்க முடியாது, காரணம் அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், அசிஸ்டன்ட் பாஸ்டர் இருந்தா அவரை சந்திங்க என்று சொன்னேன். சரி என்று சொல்லி நான் சொன்னேன், என்ன எங்களை வழக்க 6 வந்தா போயிருந்தது. ஆனா நாங்க போய் உள்ளுக்கு இருந்து சொன்னோம், அவர் வேர்த்து கொண்டிருந்தவர். ஆனா அந்த பேக் கலட்டாம பேக் கழுத்துல இருந்து உடனே இன்னொரு ராமேஸ்வரர் அவர் இறந்துட்டார். அவரு வந்து சொன்னாரு, அண்ணன் இவர்கிட்ட நிற்க முடியாது, நீங்க பேக்கை கொண்டு வந்து தூர வச்சுட்டு இல்லாட்டி கலட்டி வச்சுட்டு உங்களுக்கு சொல்லி அவரை அனுப்பி அனுப்பினா முன்னுக்கு பெரிய கேட் இருக்கு. அவருக்கு டக்குன்னு சென்டர்ல நின்றாரு. நின்ற உடனே அந்த ரமேஷ் சொல்றதோட காய்ச்சி கொண்டு நின்றார். காய்ச்சி கொண்டு டக்குன்னு கிளாஸ் அந்த அம்மா இடுப்புல கையை வச்சது மாத்திரம் தான் கண்ணா அப்படி திடீரென்று வெடிச்சிச்சு. ரமேஷ்ங்கிற பொடியன் விழுந்தார். விழுந்தோட நான் தூக்கு வீசப்பட்டு விழுந்தேன். அதே நேரம் எல்லாம் பைக் அந்த முன் வாசல்ல முழுது எரிஞ்சு அநேக தீ காயங்கள் தான் எடுத்துட்டு, ஆனால் எங்களுக்கு எல்லாம் பாய்ஞ்சு வர முடியாதுன்னு ஒரு இடைவெளி நாங்கள் பின்னால குறைச்சி தான் எல்லாம் வெளியில எடுக்க மாக்கல பாஞ்சம். இதுதான் நடந்த சம்பவமா அது தெரியல. ஆனா ஒன்றும் அறியாத சின்ன பிள்ளைகள் தான் கொல்லப்பட்டார்கள். ஆனா அவர் முகம் எனக்கு இருக்கு. ஆனா அவர் அந்த இடத்துல அந்த மறைச்சிருக்கிறாரு, விடிச்சு தூள் இவனை தான் சொல்ல முடியும். அதுக்கு பிறகு இந்த தீ அணைக்கும் படையினர் வந்து எல்லாம் இது செய்தாங்க. இப்போ நாங்கள் மோச்சரியில் Batticaloa மோச்சரியில் நிற்கிறோம். கணக்கு உறவினர்கள் கதறி கொண்டிருக்காங்க. கண பேர் இறந்துட்டாங்க, சிலருக்கு காயம். அப்படி இதுதான் நடந்தது. இது ஸ்ரீலங்கா சிஎம் சபையிலிருந்து நான் பேசுகிறேன்.
என்னென்னா அங்கே இறந்தவர்களுடைய பெயர்கள் விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் யாராவது இறந்திருந்தால் அவங்களோட விவரங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலுமா? ஏன்னா அவங்களுடைய உறவினர்கள் இங்கே கேட்கலாம், அல்லது நண்பர்கள் இருந்திருக்கலாம். இந்த உலகம் முழுதும் இதை கேட்டுக்கொண்டு.
இல்லை இல்லை, பேர் விவரம் எனக்கு தெரியல. அவங்களோட பேர் விவரம் அவரெல்லாம் பேர் விவரம் எனக்கு தெரியாது.
ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச பாஸ்டர்ஸுக்கு
ஏனென்றா பேர் விவரம் தெரியாம நாங்கள் யாருக்கிட்டையும் பேர் கேட்க மாட்டோம்.
இல்லை பாஸ்டர் ரோஷான் அப்படி
அவர் பாஸ்டர் தான், எங்களோட பாஸ்டர் பேர்
அவர் பாதுகாப்பாக இருக்கிறாரா?
ரோசான் மகேசன் அவரோட பேர்.
அவர் பாதுகாப்பாக இருக்கிறாரா?
அவர் தான் வந்து அவர் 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 3 நாளைக்கு முதல் யூரோப் போயிருக்கார்.
ஓகே, அப்போ வேறு
அப்ப அவரை தான் வந்து கேட்டாங்க. அவரை நாங்கள் கேட்டாங்க, நாங்கள் சொன்னோம் அவரை வெளியில போட்டாங்க.
ஓகே. மற்றது நீங்கள் உங்களுடன் பேசின அந்த வாலிபன், அதாவது
அப்ப வந்தாரு, நான் சொன்னேன் அவரை போய் சந்திங்க. இல்லை அவர்
இல்லை உங்களுடன் பேசின அந்த வாலிபன், அந்த வித்தியாசமான வாலிபன் பேசிய மொழியை வச்சு நீங்கள் அவர் எந்த பகுதியைச் சேர்ந்தவர் அல்லது Batticaloa பகுதியைச் சேர்ந்தவர் தானா, அல்லது அவர் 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 அவர்
சொல்லுங்க. அவர் அவர் என்னோட tamil மொழியில
தமிழ் தான்.
அவர் tamil மொழியில தான் பேசினவர். ஏன் நீங்க படுத்து நிக்கிறதுக்கு அந்த ப்ரோக்ராம் வெளியே பண்ண போறேன்னு சொன்னார்.
ஆனால்
நான் சொன்ன ப்ரோக்ராம் வெளியே பண்றேன்னா எல்லாம் சொல்லுங்க.
இப்போ அவர் பேசின அந்த tamil மொழி, அந்த பேச்சு வழக்கு வந்து எந்த பிராந்தியத்தை சார்ந்ததா இருந்தது?
ஹலோ,
அவர் Batticaloa சார்ந்த மொழியை தான் பேசியிருந்தாரா, அல்லது ஒரு சகோதர இனத்தை சார்ந்தவர் tamil பேசுவதை போல இருந்தது? அப்படி அதை நீங்கள் உணர்ந்தீங்க?
அதெல்லாம் புதிய அவர் அந்த முறையில வித்தியாசமான வேர்த்து கொண்டு நின்றவர், வேறு தூத்து கொண்டுதான் நீங்க போய் ஃபேன் போட்டிருக்கு, ஃபேனுக்கு கீழே இருந்து. ஆனா அவர் தமிழ்ல தான் பேசினார். தமிழ்ல இருந்து மெதுவா பிளமா பேசுற, சும்மா அவ்வளோ அந்த ஜட்ஜ் பண்ண முடியாது இது என்ன. ஆனா தமிழ்ல பேசினார், தமிழ்ல பேசினார். அதே நேரம் அந்த செத்து போன ரமேஷ் அவர்களும் போய் சொன்னார், நீங்க பேக்கை கொடுத்து கழட்டி வச்சுக்காங்க. இல்ல இல்ல எனக்கு ஒரு கோல் வரும், அது மட்டும் தான் நான் நிற்கணும்னு சொன்னார். அந்த வார்த்தை அது எனக்கு கேட்டார் ரமேஷோட கழுத்தை போது
சரி,
அவர் தான் நடந்து கண்டது நான். அதுக்கு பிறகுதான் பிளாக் எல்லாம் எரிஞ்சு உள்ளே எல்லாம்
இப்போ எப்படி இருக்கு ஐயா அந்த பகுதி வந்து இப்போ எப்படி இருக்கு?
அந்த வாகனம் அதாவது
கட்டுக்குள்ளே வந்திருக்கா அல்லது தொடர்ந்தும் பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கா இப்போ அந்த இடத்துல?
காப்பாட்டுகளை வந்திருக்கு. ஆனால் போலீஸார் வந்து எல்லாம் கிளியர் பண்ணி செத்த பொடிகள் மோச்சரிக்கு வச்சிருக்காங்க. காயமான ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருக்கு. அதே நேரம் ரத்தம் இல்லைன்னு சொல்லி அநேக ரத்தம் கொடுத்து கொண்டிருக்காங்க. ரத்த குறைபாடு இருக்கு ஹாஸ்பிட்டல் இருந்தபடியா அவங்க ரத்தம் கொடுத்து கொண்டிருக்காங்க. மற்றபடி உறவினர்கள் யாரு இப்ப யார் இருக்காங்க யார் என்று ஒன்றும் தெரியாது. ஏன்னா பல பேர் பாஞ்சு பாஞ்சு ஓடுனாங்க. அந்த சத்தம் பயத்துல ஓடுறாங்க. இங்க இருக்காங்களா இல்லைங்கிற பிரச்சனையும் ஒன்று இருக்கு. ஏன்னா நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்குள்ள நெருப்பு பக்கம் எதிர் நெருப்புல பாஞ்சு ஓடுனவங்களும் உண்டு. ஆனா என்ன அந்த நான் தான் நான் கண்டேன்.
உங்களோட உறவினர்கள் உங்களோட நண்பர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா?
இதுதான் ஒண்ணு.
உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும்
எங்களோட உறவினர்கள் எல்லாம் சேர்த்து ஏன்னா நான்
சொல்லுங்க ஐயா, நீங்க சொல்லுங்க.
நண்பர்கள் 3-4 மோசம் ஊழியம் செய்கிறார்கள், பேச்சில் ஊழியம் செய்வாங்க. ஆனா உறவினர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உறவினர்கள் தூரத்து சொந்தங்கள் மறைச்சு போயிருக்காங்க 2-3 பேர் புள்ளிகள். மற்றபடி நெருங்கிய சொந்தங்களுக்கு எந்த பிரச்சனை, அவங்க வந்து லேட்டா வந்த பெரிய கொஞ்சம் அவங்க முந்திருந்தாங்கன்னா அநேக முன்னுக்கு எங்களோட உறவினர்கள் தான் அவங்க welcome பண்றதுக்கு நிற்பாங்க. இந்த மகள் நான் இன்னும் 2-3 பேர் இந்த மகளெல்லாம் அந்த அவளை பாஸ் பண்ண இந்த மகள் மருமகன், ஆனா தப்பிட்டாங்க, அவங்க எல்லாம் தப்பிட்டாங்க.
சரி,
சின்ன பிள்ளைங்க ஒன்று மரியாதை மறைச்சு போச்சு, அதுதான் கவலை.
நன்றி ஐயா.
வேற நடந்த இந்த
தொடர்ந்து பாதுகாப்பாக இருங்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள். நிச்சயமாக தொடர்ந்து பாதுகாப்பாக இருங்கள். உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்.
ரொம்ப பேர் எரிங்க அவடுத்து
சரி
அவங்க இருக்காங்க, கணக்கில் இருக்கிறாங்க. ஆனா எண்ணிக்கையா சொல்ல முடியாது, சரியா இருக்கிறான்னு சொல்லி எண்ணிக்கையா சொல்ல முடியாது.
சரி,
அந்த வெடிச்ச சத்தம் அது எனக்கு காது நம்புறது. நீங்க கதைக்கிறது எக்கோ பண்ற மாதிரி தான் இருக்கும்.
புரியுது.
அப்படியான ஒரு சூழ்நிலை. நானும் அந்த மறைச்சு போன ரமேஷ் தான் அவரோட டீல் பண்ண, அவரோட கதைச்சேன் நான்.
ம்.
அதே நேரம் பாஸ்டர் வைஃபும் போய் அவரோட காய்ச்சாரு, ஏன் நிக்கிறீங்க, ஏன் வருத்த நிக்கிறீங்க, அதெல்லாம் காய்ச்சது. அப்ப சொன்னாரு, எனக்கு ஒரு கோல் வரும், நான் பிறகு வந்து உள்ளுக்கு கேட் அடிக்க போனேன்.
இப்போ நீங்கள் கதை கேட்கல ஒரு வித்தியாசமும் தெரியலையா ஐயா? இப்போ அவர் வந்து ஒரு தற்கொலை குண்டுதாரி என்று வர்றார் ரெண்டு அல்லது தற்கொலை படையாக அவர் அங்கே வந்திருக்கிறாருன்னா ஒரு வித்தியாசம் தெரியலையா? அவருடைய உடல் அமைப்புகளில் அல்லது அவருடைய ஆடைகளில் வந்து வித்தியாசம் ஒன்றுமே தெரியாமல் இருந்ததா?
இல்லை கூட அவர் டி ஷர்ட் போட்டு ஒரு ட்ரௌசர் போட்டு அது பெல்ட் ஒன்று போட்டிருந்தாரு. பெல்ட் கணக்கு இருந்து வாராக்கள் பெல்ட் போட்டு போனெல்லாம் வச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் முன்னுக்கு பெல்ட்ல அது மாதிரி நின்றவர்.
ஆமாம்.
அடுத்து என்ன கழுத்துல பேக் கொண்டு போட்டிருந்தார் அந்த போலீஸ் மாதிரி. அப்ப அந்த ரமேஷ் பேக் கலட்டி வச்சுட்டு உள்ளுக்கு வந்துருங்க, இந்த பேக்கோட நீங்க உள்ளுக்கு இருக்க எல்லாருக்கும் கலட்டி அதை வைங்க சொன்னவர். அப்ப சொன்ன உடனே ஒரு கேட் அடிக்க போனவர்.
ஓகே ஓகே ஓகே
ஒரு கோல் வருது, நான் கழிக்கிறேன்னு கேட் அடிக்க போயிட்டு பாஸ் பண்ணுவார்.
சரி சரி சரி, நன்றி ஐயா.
Okay, thank you.
உங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் Batticaloa பகுதியிலே, அதுவும் Batticaloa வைத்தியசாலையிலே துவாரகி அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுடைய பெயர் விவரங்கள் ஓரளவுக்கு அங்கே இருக்கக்கூடியவர்களினால் வெளியாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட கல்லடி தெரு பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய 32 வயதாக இருக்கக்கூடிய ரம்யா, இவர் ஷோர்ட் ஸ்டே பகுதியில் தான் இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல கருவப்பங்கேணி பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய அல்போன்ஸ், அதே போல Batticaloa இலே 14 வயதை சார்ந்திருக்கக்கூடிய மேஷாக், 8 வயது ருபேந்த், 8 வயது ஸ்டீவ், 12 வயது தினேஷ், அதே போல மகளூர் பகுதியிலிருந்து தீக்காயத்தோடு 25 வயதைச் சேர்ந்திருக்கக்கூடிய ரகு, 13 வயதைச் சேர்ந்த ஜெருகேஷ், 30 வயதைச் சேர்ந்த நெல்சன், இருதயராஜ் 41 வயது, ஜோன்சன் 39 வயது ஊரணி பகுதியைச் சேர்ந்தவர். இதே போல அருளானந்தம் 54 வயதைச் சேர்ந்தவர், பவுண்டரி ரோட் பகுதியைச் சேர்ந்தவர், பரணிதரன் 31 வயசு பவுண்டரி ரோட், சிவானந்தன் 45 வயது, லோகநாதன் 68, ஜான்சன் 39 மத்திய ரோட் பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த ஷோர்ட் ஸ்டே பகுதியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் என்று பார்த்தால் 25 வயதைச் சேர்ந்திருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கிறிஸ்டின், அதே போல 39 வயது ரஞ்சித், சந்தோஷ் 11 வயது, அதே போல 7 வயது சத்தோஷ் என்கின்ற ஒரு சிறுவன், அதே போல் 24 வயது ரெபேகா, பெயர் அடையாளம் குறிப்பிட முடியாத வகையில் ஒரு பெண் ஒருவரும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.